அனைவருக்கும் வணக்கம். காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி தமிழ்நாட்டில் செத்து போச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சியே இல்லை, அதை வந்து இல்லாமல் ஆக்குனது வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அப்படிங்கிறது தெரியும். இப்போ அந்த செத்து போன கட்சிக்கு உயிரை கொடுத்துட்டு உட்காந்துருக்காரு விஜய் அப்படிங்கிற ஒரு நடிகர். இந்த நடிகர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு இன துரோக அரசியலை வந்து செய்கிறார் அப்படிங்கிறது இன்றைக்கி நடக்கக்கூடிய, நீங்கள் இன்றைக்கி எல்லா ஃப்ளாஷ் நியூஸ்லேயும் வந்து பார்க்கலாம். காங்கிரஸும் திமுகவுக்கும் பயங்கரமான சண்டை, திருப்பி அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாணிக்க தாகூர் அப்படிங்கிறவர் திமுகவுக்கு எதிராக வந்து பேசியிருக்காரு. ஆட்சியிலே பங்கு அதிகாரத்திலே பங்கு எங்களுக்கு வந்து வேணும், அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு மரியாதை முக்கியம். அந்த மாதிரி ராஜகண்ணப்ப வந்து எங்களை வந்து பேசி விட்டார்.
நம்முடைய காங்கிரஸ் கட்சி கூட்டணி கூட்டணியை பற்றி முதல்வர் பேசிக்கொள்வார். அவருடைய வந்தால் வரட்டும், வரலன்னா போட்டோம். அதை பற்றி நம்ம யாரும் கூட்டணியை நம்பி கட்சிகளை நம்பிலாம்.
காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சியெல்லாம் ஒன்றுமே இல்லாத கட்சி, அந்த கட்சி நீ கூட்டணிக்கு வந்தால் என்ன வராட்டினாலும் ஒன்று, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த கட்சி வந்து இத்து போன கட்சி, அந்த கட்சி களத்தில் இல்லை, அந்த கட்சியில் இருக்கவனே வந்து நாலு பேர் தான், ஆட்சியில் பங்கு அறியாத மாதிரி தர முடியாது. கூட்டணிக்கு வந்தால் சேர்த்துக்குவோம், இல்லைன்னா அவனை வந்து கழட்டி விடுவான், நம்மளே வந்து நின்று ஜெயிச்சிடும் அப்படின்னு சொல்லி ராஜகண்ணப்பன் உண்மையாலுமே ஒரு தமிழனா காங்கிரஸ் கட்சியை காரி காரி துப்பியிருக்காரு. இந்த இடத்துல நம்ம வந்து ராஜகண்ணப்பனுக்கு நம்ம வாழ்த்துக்களை சொல்லிடலாம். ஏன்னா இந்த இவங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சியெல்லாம் அப்படி தான் வந்து டீல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அந்த செல்வ பெருந்தகை வந்து வந்தார், நான் ஒரு கல்யாணத்துக்கு போனப்போ சார் இவரெல்லாம் ஒரு கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லி போட்டோ எடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ராஜகண்ணப்பன் வந்து காங்கிரஸ் கட்சியை காரி காரி எவ்வளோ துப்ப முடியுமோ திமுகவில் இருந்தே ஒரு தமிழன் முதுகுளத்தூர் தொகுதியில் வந்து ஜெயிச்ச எம்எல்ஏ வந்து காரி துப்பியிருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாமே. இப்போ இதுதான் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு. இந்த நேரத்தில் அந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த இந்த மாணிக்க தாகூர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி எங்களை வந்து இவர் பேசிட்டார், எங்களுக்கு வந்து மரியாதை முக்கியம், காங்கிரஸ் கட்சிக்காரன் சும்மா கிடையாது, நாங்கள் வந்து ஊர் மூலம் ஆள் இருக்கோம், நாங்கள் வந்து வார்டு பூத்தெல்லாம் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். ராஜகண்ணப்பன் சொல்கிறாரு, அதாவது பூத்தில் ஆள் இல்லை, ஒரு கட்சியே இல்லை அப்படிங்கிறாரு. பாருங்கள், மதுரையில் வந்து மதுரை மேலூரில் வந்து ராஜகண்ணப்பன் சொன்னாருன்ட்டு அதே இடத்துல இன்றைக்கி வந்து கூட்டம் போட்டு இவர் வந்து பேசுகிறாரு மாணிக்க தாகூர். அப்போ வந்து சொல்கிறாரு, இந்த லைனை நல்லா பாருங்கள், நாங்கள் வந்து விஜயோட கூட்டணி போனோம் அப்படின்னு சொல்லி தான் எங்களுடைய ஆட்கள்லாம் சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்களாம் சொல்லிட்டுருக்காங்க, எங்களுக்கு மரியாதை இல்லை, எங்களை மதிக்கலை, அப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து நாற்பது தொகுதி வேணும், அதை வந்து கொடுக்கல, ஆட்சியில் முக அதிகாரத்தில் கொடுக்கல அப்படின்னா நாங்கள் வந்து இப்போ விஜய்கிட்ட போயிடுவோம் விஜய்கிட்ட போயிடுவோம் அப்படின்னு சொல்லி விஜய் எங்களை கூப்பிட்றாரு, நாங்கள் விஜய்கிட்ட போயிடுவோம்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்தமான காங்கிரஸ் கட்சி செத்து போச்சு. காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை. காங்கிரஸ் கட்சி ஓட்டு போகிற நபர்கள் யாருமே இல்லை. காங்கிரஸ் கட்சி வந்து திமுக தோலை ஏறிட்டு உட்காந்துருக்கு தமிழ்நாட்டில், அவ்வளோதான். அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லாத ஒரு கட்சி. ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணது நாம் தமிழர் கட்சி. ஆனால் அந்த கட்சியை உயிர் கொடுக்கறதுக்குன்னு ஒருத்தர் வந்து வந்திருக்காரு. இதில் முக்கியமாக அவங்க அப்பா இருக்கார் இல்லையா, விஜயோடைய அப்பா, அவர் வந்து சொல்லியிருப்பார், இதை நல்லா பாருங்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒருத்தருடைய கல்யாணத்துக்கு போயிட்டு அப்போ பேட்டி கொடுக்குறாரு விஜயோடைய அப்பா எஸ்எஸ்சி, மீண்டும் பவர் வரும், விஜய் கொடுக்கும் வாய்ப்பை காங்கிரஸ் பயன்படுத்தி கொண்டால் பவர் இல்லாத காங்கிரஸுக்கு மீண்டும் பவர் வரும் என தவெக தலைவர் விஜயின் தந்தை பேட்டி அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த கட்சி வந்து என்ன, எதுக்காக நம்ம எதிர்க்கிறோம் காங்கிரஸ் கட்சியை, எதுக்காக வந்து அண்ணன் சீமான் அவர்களை அழிக்க நினைக்கிறாரு, எதுக்காக நாம் தமிழர் கட்சி இந்த கட்சியை எதிர்க்குன்னா, இனத்தை ஒட்டு மொத்தமாக என்ன ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் தமிழர்களுக்கு இந்த கட்சி எவ்வளோ துரோகம் பண்ணுச்சு, எப்படிலாம் வந்து உதவுச்சு ராஜபட்சேக்கு அப்படிங்கிறது தெரியும். அப்போ இந்த கட்சியை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கும்போது விஜய் அப்படிங்கிற அரசியல் கட்சியை ஆரம்பித்து திருப்பி வந்து அந்த காங்கிரஸ் கட்சிக்கு உயிர் கொடுத்துருக்காரு. காங்கிரஸ் கட்சி என்னோட கூட்டணிக்கு வா, நான் உனக்கு ஆட்சியில் பங்கு தரேன், அதிகாரத்தில் பங்கு தரேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவு தூரம் வந்து ஒரு வேலையை பார்க்குறான்னு பாருங்கள். இதில் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட விஜய் வந்து சொல்லியிருக்காரு, ஆனால் நம்ம ஒரு கூட்டணி நம்ம பண்ணேன் காங்கிரஸ் வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அண்ணன் சீமான் எதனால விஜய் எதிர்க்கிறார் அப்படிங்கிறது தெரியுதா? காங்கிரஸ் கட்சியை அழிக்கணும்னு சொல்லி தான் இந்த ஆள் பரப்பிட்டுருக்காரு சீமான் அப்படிங்கிற ஒரு அவர் அந்த எண்ணத்தில் இருக்கவரை காங்கிரஸ் நம்மளோட சேர்த்துக்கலானே அப்படின்னு சொன்னனால தான் சீமானை மூர்க்கமாக எதிர்க்கிறார். இந்த இடத்த நல்லா பார்த்துங்க, விஜயோடைய அந்த துரோக அரசியல் நல்லா பார்த்துங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி நடக்கக்கூடிய அந்த சண்டை வந்து தமிழ் கட்சிக்காரங்க அந்த பழைய ரெண்டாயிரத்தி ஒம்போதில் எந்த மாதிரி வீரியமாக செயல்பட்டீங்களோ காங்கிரஸை முடிச்சு கட்டுறதுக்கு, அதே மாதிரி இப்போ விஜயை முடி சேர்த்து முடிச்சு கட்டுறதுக்கு நீங்கள் வேலை செய்யணும். அதான் இதில் வந்து இந்த நியூஸ் கார்டை பாருங்கள். ராகுலை சந்தித்து வந்த மறுநாளே மாணிக்க தாகூர் திமுக எதிராக கடுமையான விமர்சனங்களை முன் வைக்கிறார். இது எதுவும் சும்மா இல்லை, இது வந்து அப்பட்டமாக திட்டம். விஜய் ராகுல் காந்தி பேசிட்டாங்க, நம்ம வந்து விஜயோட கூட்டணி போகிறோம் அப்படிங்கிறது தெரியுது. அவங்க கன்ஃபார்மாக கூட்டணி வந்து முடிஞ்சிச்சு. அதனால தான் மாணிக்க தாகூர் என்ன பண்ணுறாருன்னா நேத்தான் போய் ராகுல் காந்தியை சந்திக்கிறார். சந்திச்சுட்டு ஏதாவது ஒரு குழப்பம் இல்லை, ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல கூட்டணி விட்டு வெளியே போக, அதனால இதை சண்டையெல்லாம் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. இதை முழு முழு முழுக்க முழுக்க பார்கெயின் பண்ணுறது ஒன்று. திருப்பி திமுக போனாங்கன்னா இருபத்தஞ்சி தொகுதி தானே திறந்தாங்க போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில், எங்களுக்கு வந்து நாற்பது வேணும் அப்படிங்கிற பார்கெயினுக்கு பயன்படுத்திக்கோங்க. அப்படி வந்து ஒரு வேளை இல்லைன்னா விஜயோட வந்து கூட்டணி போயிடுவாங்க. இது அப்பட்டமாக தெரியுது. விஜய் கா விஜயும் ராகுல் காந்தியும் தனியாக பேசியிருக்காங்க. அவங்களுடைய அந்த அஜெண்டா வந்து இதாயிருச்சு, கூட்டணி வைக்க போகிறாங்க. ஏற்கனவே வந்து பல செய்திகள் வந்து சொல்லி அது வந்து கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி இந்த மாணிக்கத்தாகூர் ராகுல் காந்தியை சந்திச்சு வந்த மறுநாளே என்ன பண்ணுறாரு, ஏன்னா ராஜகண்ணப்பன் பேசி பத்து நாள் ஆச்சு இந்த விஷயத்தை. ஆனால் இப்போ திருப்பி அதே மதுரையில் கூட்டம் போட்டு எங்களுக்கு பூத்தில் ஆள் இருக்கு எல்லாம் பேசுகிறாங்கன்னா உள்நடியில் இவன் ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறதா. மூத்த சகோதரர் என கூறிக்கொண்டே திமுகவுக்கு எதிரான வியூகங்களை வகுக்கிறாரு ராகுல் காந்தி. நல்லா திமுகவோட கூட்டணி வைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு விஜயோட ஒரு சிட்டிங் போட்டு அந்த ஒரு வேலை நடக்குது. ராகுல் காந்தியின் பூரண ஆதரவோடு தான் திமுகவை சீண்டுகிறாரா மாணிக்க தாகூர். மாணிக்க தாகூரின் கழக குரல் பின்னணியில் காங்கிரஸ் தேசிய தலைவர் உள்ளதா? காங்கிரஸ் மரியாதை குறைவாக நடத்தினால் பதிலடி கொடுப்போம் என மாணிக்க தாகூரின் கருத்து குறித்து கேள்விகள் எழுந்துள்ளன அப்படிங்கிற மாதிரி இந்த செய்தியெல்லாம் பார்க்குறீங்க. இன்னைக்கு எல்லா ஊடகத்திலும் சரி செத்து போன காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியை பற்றி செய்தியே இல்லை. செல்வத்தை பேசினா அது ஒரு செய்தியே இல்லை, manickamtagore பேசுகிற செய்தி இல்லை. ஆனால் இன்றைக்கி ஒரு செய்தியாக மாறுது, அது ஒரு நியூஸாக மாறுது அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இனத்துரோகியாக இருக்கக்கூடிய இந்த விஜய் அப்படிங்கிற ஒரு நபர் தான். இப்போது இந்த ஒட்டுமொத்த தமிழர்கள், ஏன்னா தமிழ்நாட்டு தமிழர் மட்டும் விஜய்க்கு ஆதரவு கொடுக்கல, ஒட்டுமொத்த உலக தமிழர் பூரா வந்துட்டார் விஜய், வந்துட்டார் விஜய், விஜய் வந்து இலங்கையோட மருமகன் அப்படின்லாம் சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுறீங்க. அது வேறு விஷயம். அது லண்டன் பொண்ணு, லண்டனுக்கே திரும்பி போயிடுச்சு, விஜய் கிட்ட இல்லை, அது விடுங்க, அது பர்சனலாக பேசணும்னு வைங்களேன். அப்படிலாம் சொல்லி நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறீங்க. அப்போது உங்கள் ரத்தத்தை குடித்த ஒருத்தனை என்ன என் தோழன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறார். அப்போது தமிழ்நாட்டில் தெரியும், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி என்னென்ன பண்ணியிருக்கு, இந்திய திணிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல இன்னல்கள் நம்மளுக்கு இருக்குன்னா அது காரணம் முழுக்க முழுக்க காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி, அதோட ஆட்சி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுலையும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலையும் சரி, எப்பப்போ காங்கிரஸ் கட்சி ஆட்சி இருந்துச்சோ இந்த மொழி போரெல்லாம் வந்து பல பேர் இறந்துருக்காங்கன்னா அது காரணம் அந்த காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி. அதில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் உச்சகட்டமாக ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்குமே பண்ணியிருக்கு க திமுக காங்கிரஸுடைய ஆட்சி. அப்போ அந்த கட்சியை திருப்பி ஒருத்தர் கூட்டிகிட்டு வர்றாருன்னா இவர் யாருக்கானவர் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நம்ம பல தடவை சொல்லிட்டோம், விஜய் அப்படிங்கிறவர் ஒரு கையெழுத்து வன்னியரசு போய் இது போர் குட்டுறாங்க கையெழுத்து போடுங்க அப்படின்னா கையெழுத்து போடலை, ராஜபட்சேக்கு ஆதரவாக not interested அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. விஜயோடைய அப்பா not interested. ஏன்னா விஜய்க்கும் விஜயோடைய அப்பாவுக்கும் காங்கிரஸ் கட்சியில் நல்லா வந்து இது இருக்குது. ரெண்டாவது ராஜபட்சேவோட ஒரு சிம்டம்ஸ்லாம் வந்து விஜய்கிட்டே இருக்கும், நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அப்போது ஒரு ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. மன்சூர் அலிகான் நம்ம இப்போ திட்டுறோம், அந்த ஆள் வந்து திமுக போகிறான்னு. ஆனால் அன்னைக்கு நேரத்தில் இருபத்தையாயிரம் கொடுத்துருக்காப்புல மன்சூர் அலிகான். அந்த ஆள் ஆனாலும் கழிவு தான். அதே மாதிரி ஆட்சி மனோரமாக இருபத்தையாயிரம் கொடுத்துருக்காங்க. அண்ணன் சிலம்பரசன் அவர்கள் ஒரு லட்ச ரூபா வந்து கொடுத்துருக்காரு. எதுக்கு நான் கூட சிலம்பரசனை பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னப்போ தம்பி இவனே வந்து பிறமொழியாளராக தான் இருப்பார் அப்படி. இல்லை இல்லை, அண்ணன் சிலம்பரசன் வந்து பச்சை தமிழன் தான். ரெண்டாவது சிலம்பரசன் நம்ம ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா அது காரணம் அன்னைக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தான். அதுக்கப்புறம் அவர் திராவிடத்தில் போனாரோ அவர் அரசியல் பின்புலம் இல்லாமல் தான் இருக்கார். அப்போ அதனால தான் நம்ம வந்து நம்மளுக்கு செஞ்ச நன்றியை வந்து ஒருபோதும் நம்ம மறக்க மாட்டோம். அவனே மாறி போனாலும் இவன் இதை செஞ்சாப்பா, ஆனால் இப்போ சரியில்லைப்பா அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இது எந்த நேரத்துலையும் எந்த இடத்துலையும் நம்ம தேசிய தலைவரை விஜயுடைய படத்தில் ஒரு பதாகையில் கூட இல்லை. எப்படி திமுக இருக்கோ அப்படியே தான், அதிமுக எப்படி இருக்கோ அப்படியே தான், எப்படி பாஜக இருக்கோ அப்படியே தான். விஜய் அப்படிங்கிற நபர் தமிழருக்கு எதிரானவர் அப்படிங்கிறது தான். இந்த ரசிகை வெறி பிடிச்சி இருக்கக்கூடிய அந்த ரசிகர் இருக்காங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், நம்ம இனத்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு இது நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய ஒரு அட்டுழி நடந்திருக்கு, பண்ணது காங்கிரஸ் திமுக. அப்போது அந்த திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இங்கே ஆட்சியில் இருக்குது, அது கா காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி இப்போ கூட்டணியில் இருக்குது. அந்த கூட்டணியை தனக்கு சாதகமாக்கணும், எனக்கிட்ட கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வேலை பார்க்குறாருன்னா அவர் எவ்வளோ பெரிய துரோகவாதி, துரோகத்தை இருப்பார், எவ்வளோ பெரிய துரோகம் செய்ய போகிறாரு. அவரை நம்பி நம்ம போடுற ஓட்டெல்லாம் வந்து யாருக்கான ஓட்டு, நம்மளே நம்மளை அழிச்சிக்கிற ஓட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. திமுக ஓட்டு போடுற ஓட்டு நம்மளே நம்மளை அழிச்சிக்கிறது, அதே மாதிரி காங்கிரஸ் ஓட்டு போடுறத அழிச்சிக்கிறதுனா விஜய்க்கு ஓட்டு போட்டால் என்ன ஆகும்? விஜய் திமுக காங்கிரஸுக்கு மாற்ற வர்றாரா? கிடையாது. விஜயும் திமுகவும் காங்கிரஸ் ஒன்று தான். ஆனால் இதை வந்து எவனும் கேட்க மாட்டான், நம்ம தான் கத்தணும். ஆனால் சாட்டை தான் கத்தணும். ஆனால் சாட்டை அதனால தான் கத்துறாரு. விஜய் எதிர்க்கிறது காரணம் இதுதான், காங்கிரஸோட கூட்டணி திராவிடத்தை கொண்டு வர்றார், ஈவரை தூக்கிட்டு வர்றார், இதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. அப்படி எதிர்க்காருன்னா சாட்டையை கேவலமாக பேசணும், சாட்டையுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து சில பேர்லாம் பேசுகிறாங்களே, ஏன் இந்த கூட்டணியில் வந்து காங்கிரஸோட கூட்டணி போக விஜய் இவ்வளோ தூரம் முறுக்கமாக போகிறாரே? இதே மாதிரி ஒரு இடத்துல அண்ணன் சீமான் காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பரந்தையை பார்த்துட்டாரு, ஸ்டாலினை பார்த்துட்டாரு அப்படின்னோடனே இன துரோகம் பண்ணாருன்னு பேச தெரிஞ்ச இந்த பாரிசாலை, இந்த பிரியகுமார், இந்த கும்பல், இந்த அதிமுக சேர்ந்த பெய்டு லேபர்ஸு ஏன் இப்போது விஜயை காங்கிரஸோட கூட்டணி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இது குறித்து ஏன் பேசலை அப்படிங்கிறத கேட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.